அல்லாஹ்வுடைய நெல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, முஸ்லிம் என்றா யாரு? முஸ்லிம் யாரு? இஸ்லாமியன் என்றால் யாரு? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஸ்லிமுக்கு என்ன வரை விளக்கணம் சொன்னார்கள்? முஸ்லிம் என்று சொன்னா அவரு எங்கட கற்பனையில வாரது, அவர் பெரிய தொப்பி போட்டிருக்கணும், தாடி வச்சிருக்கணும், ஜுப்பா போட்டிருக்கணும், தஸ்பியோட இருக்கணும், பள்ளி மாலுமா இருக்கணும், முன்சப்புல இருக்கணும். இதுவா? இது ஒரு பார்ட், இது ஒரு பகுதி. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் முஸ்லிம் என்றால் யாரு? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொன்னார்கள்? முஸ்லிம் என்றா எப்படி இருக்கணும்? சுருக்கமா சொல்ல போனா முஸ்லிம் என்று சொல்றவன் மண்டக்குத்து இல்லாதவனா இருக்கணும். இன்னத்தனுக்கு மண்டக்குத்து இல்லாதவனாக, இன்னத்தனுக்கு டிஸ்டர்ப் பண்ணாதவனாக, இன்னத்தனுடைய மானத்துல விளையாடாதவனாக, இன்னத்தனுடைய வாழ்க்கையில துரோகம் செய்யாதவனாக, இன்னத்தனை ஏமாத்தவனாக, இன்னத்தண்ட கண்ணீருக்கு காரணமானவனாக இருக்கக்கூடாது. அல் முஸ்லிம் மன் சலிம அல் முஸ்லிமூன மின் லிசானிஹி வ யதிஹி. அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், முஸ்லிம் என்று சொல்றது அவனுடைய நாவால கையால பிற முஸ்லிம் கஷ்டப்படக்கூடாது, நிம்மதியா இருக்கணும். அவன் பேச்சால, அவன் ஏச்சால, அவன் கையால இன்னொரு முஸ்லீம் அழக்கூடாது அழக்கூடாது. இவன் தான் முஸ்லீம். ஒரு முஸ்லீமுடைய மானத்துல விளையாடுவது, ஒரு முஸ்லீமுடைய வாழ்க்கையில விளையாடுவது, ஒரு முஸ்லீமை தொந்தரவு செய்யறது வானம் இடிஞ்சு விழுகிறதுக்கு சமம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட ஒரு மனிதர் வாராரு, யா ரசூலல்லாஹ், எங்கட வீட்டுக்கு பக்கத்துல ஒருத்தன் இருக்கிற, அவன கவத்தை பெரிய கரைச்சல், எந்த நேரமும் தொந்தரவு, எந்த நேரமும் அதாவு, எந்த நேரமும் எனக்கு கஷ்டத்தை தந்துகிட்டே இருக்கிறான், என் வீட்டுல நிம்மதியா எனக்கு வாழ முடியாம இருக்கு அப்படின்னு சொல்லி வந்து முறையிட்டாரு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தவருக்கு சொல்லி அனுப்புறாங்க, தோழரே கொஞ்சம் பொறுமையா இரு. ஒரு நாள், இரண்டு நாள், மூணு நாள் இப்படியே வந்து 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 சொல்லிக்கிட்டே இருக்கிறார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மனுஷருக்கு சொன்னாங்க, தோழரே, உங்க வீட்டுல இருக்கிற படுக்க முடிச்சு எல்லாத்தையும் எடுத்துக்கொண்டு, சாமான் சட்டி எல்லாத்தையும் எடுத்துக்கொண்டு ரோட்டில வந்து உட்காரு.
இவரு எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு ரோட்ல வந்து உட்கார்றாரு. ரோடால வந்தவங்க போனவங்க எல்லாரும், என்ன வாப்பா என்ன பிரச்சனை உங்களை, வீட்டுல இருக்கிற நீங்க ரோட்ல வந்து இருக்கிறீங்க, என்ன பிரச்சனை? இப்படிதான் என்னால அவனுக்கு அவன் கஷ்டம் தாங்க முடியல. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போயிட்டு நான் சொன்னேன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்ன பரிகாரம் இதுதான். ரோடால போனவங்க எல்லாரும் அந்த மனுஷனை யாரெல்லாம் நோவினப்படுத்தினோ அந்த நோவினப்படுத்தின மனுஷனுக்கு பதுவா செஞ்சுட்டு போனான். ஒரு முஸ்லிமுடைய ஒரு முஸ்லிமை தொந்தரவு படுத்துறது, கண்ணீர் வர வைக்கிறது அல்லாஹ்வும் தாங்க மாட்டான். அல்லாஹ்வுடைய சாபமும் அவனுக்கு ஏற்படும், மலக்குமார்களுடைய சாபம் அவனுக்கு ஏற்படும். இந்த உலகத்தில் இருக்கிற அத்தனை பேர்களுடைய சாபமும் ஒரு முஸ்லிமை நோவினப்படுத்துறவனுக்கு ஏற்படுகிறது. அப்ப முஸ்லிம் யாரு? மண்டக்குத்து இல்லாதவனா இருக்கிறது. அபூலஹபுடைய மகள் துர்ரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா, இவ இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட ஒரு பொம்பளை. இவ சபையில இருக்கிற நேரம் சில பொம்பளைகள் சேர்ந்து அபூலஹப ஏசி திட்டி திட்டாங்க. அபூலஹப் யாரு? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய முகத்திலே மண்ணை வீசின ஒருத்தன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து தப்பல்லக யா முஹம்மத், நவுது பில்லாஹி மின் தாலிக், முஹம்மதே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இதுக்காக வேண்டியா நீ எங்களை அழைச்ச, நீ மண்ணோட மண்ணா போ என்ற வார்த்தையை யூஸ் பண்ணினவன். இந்த வார்த்தையை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டுக்கொண்டு பொறுத்து கொண்டாங்க. அல்லாஹ் பொறுக்கல்ல, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொறுத்து கொண்டாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மாறி பேசல, மாறி ஏசல்ல, திட்டல்ல. ஏன் எப்படி திட்டலும்? பாப்பார சகோதரன் இல்லையா? அதனால மௌனமா இருந்தாங்க. அல்லாஹ்க்கு சகிக்க முடியல. எந்த ஹபீபுடைய முகத்தில மண்ணை வீசின நீ நாசமா போ. தப்பத் யதா அபீ லஹப், அபூ லஹபுடைய இரு கரங்களும் மண்ணோட மண்ணா போகட்டும், மண்ணோட மண்ணா போகட்டும். அல்லாஹ் சபிச்சான். அப்படிப்பட்ட அபூ லஹப், இந்த அபூ லஹப சில பொம்பளைகள் பேசிக்கிட்டு இருந்தாங்க. என்னதான் இருந்தாலும் மகன் இல்லையா, பாப்பா இல்லையா, பாப்பா பேசுறாங்களே, வந்து ரசூலுல்லாஹ் கிட்ட சொல்றாங்க. யார சொல்லலாம், இந்த பொம்பளைகள் எல்லாரும் சேர்ந்து இந்த வாப்பாவை ஏசுறாங்க. யார் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன சொன்ன? அந்த பொம்பளைய கூப்பிட்ட, பொம்பளைய கூப்பிட்டு, சரி வாப்பா நீங்க செஞ்ச வேலை சரிதான், நீங்க ஏசுனது நல்லந்தான், அப்படித்தான் ஏசணும் அப்படின்னு.
சொன்னாங்க, லா தசுப்புல் அம்வாத், மௌத்தா போனவர்களை ஏசவானாம். அவங்க மௌத்தா போயிட்டாங்க, அவங்களை ஏச ஏச உசுரோட இருக்கிற ஃபெமிலிக்கு பாதிப்பு ஏற்படுகிறது. அபுலஹபுக்கு நீங்க ஏசுற நேரம் அபுலஹபுடைய மகளுடைய உள்ளம் உடைஞ்சு போகுது. ஒரு முஸ்லிமுடைய உள்ளத்தை உடைக்கிறதுக்கு காரணமாக நீங்க இருந்துடக்கூடாது என்று அந்த பொம்பளைகளுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க புத்திமதி சொல்லி அனுப்பினாங்க. இதுதான் முஸ்லிம். முஸ்லிம் என்றால் இப்படிதான் இருக்கணும்.